மூளையில் உள்ள இரத்த நாளங்களில் ஏதாவது ஒரு பகுதியில் கொழுப்பு சேர்ந்து அதன் குறுக்களவு படிப்படியாக குறைந்து அடைப்பு ஏற்படுவதை ஸ்ட்ரோக் என்று அழைக்கின்றனர். இதனால் மூளை செல்களுக்கு ரத்தம் செல்வது நின்று போய் அவை உயிரிழந்து அதன் விளைவாக பக்கவாதம் அல்லது சில சமயங்களில் மரணம் ஏற்படுகிறது. தொன்னூறு சதவீத ஸ்ட்ரோக்குகளில் இவ்வகையான அடைப்புகள் ஏற்படுகின்றன. பத்து சதவீத ஸ்ட்ரோக்குகளில் மூளையில் உள்ள இரத்த நாளம் ஒன்றில் இரத்த அழுத்தம் வெகுவாக அதிகரித்து அது வெடித்து ஓட்டை விழுகிறது. இதன் விளைவாக அந்த பகுதி செயலிழந்து பக்கவாதம் அல்லது சில சமயங்களில் மரணம் ஏற்படுகிறது. உயர் இரத்த அழுத்தம், புகைப்பிடித்தல், இரத்த கொழுப்பு அதிகரித்தல், நீரிழிவு நோய், இதய நோய்கள் காரணமாக ஸ்ட்ரோக் ஏற்படுகிறது. உலக அளவில் ஸ்ட்ரோக் காரணமாக இரண்டாயிரத்தி இருபதில் அறுபத்தாறு லட்சம் பேர் மரணமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து ஐம்பதில் இது தொன்னூற்றி ஏழு லட்சமாக அதிகரிக்க உள்ளதாக லான்செட் நரம்பியல் இதழில் வெளியாகியுள்ள ஆய்வறிக்கை எச்சரிக்கிறது. குறைந்த மற்றும் நடுத்தர வருவாய் கொண்ட நாடுகளில் இவ்வகை மரணங்கள் எண்பத்தாறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று அந்த அறிக்கை கூறுகிறது.